ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு நம்ம நேர் கட்டிங் ப்ளவுஸு எப்படி தைக்கிறது அப்படின்றத பற்றின வீடியோவை பார்க்க போகிறோம். இது ஸ்டார்ட் பண்ணுறேன் வீடியோவை. இது உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணி வைக்க சொல்லியிருந்தேன். இப்போ இது மார்க் பண்ணியிருக்கிற இது உள்பக்கம். இப்போ இந்த பகுதியில் தையல் வர மாதிரி ஃபஸ்ட்டு இது பேக் தட்டு எடுத்துக்கிறோம். அதில் உள்பக்கம் வெளிப்பக்கத்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறோம். இங்கே பாருங்கள், ஒரு மடிப்பு ஒரு 1/4 இன்ச்சு, அப்புறம் ஒரு இன்ச் மடித்து பேக் தட்டு தையலை ஸ்ட்ரைட்டாக அடிச்சுட்டு வரோம். சரிங்களா? இப்படி ஒரே நேராக கடைசி வரைக்கும் தையலை கொண்டு வரணும். புதுசாக தைக்கிறவங்க முதல் 1/4 இன்ச்சை ஒரு தையல் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா கூட இன்னொரு மடிப்பு மடிக்க அடிக்கலாம், தப்பு கிடையாது. ஏற்கனவே கொஞ்சம் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி மடிக்கலாம். அடுத்தது இடுப்பு டாட்டு, இந்த ஷோல்டர்லேருந்து நட்ட நடுவில் எடுத்துக்கலாம். நம்ம இப்படி கொஞ்சம் மடிக்கிறோம். மடக்கிட்டு ஒரு 1/4 இன்ச் 1/4 இன்ச்சு, இங்கே வந்து ஒரு 4 இன்ச்சு இப்படியே கிராஸாக வந்து கூர்மையாக முடியணும். அந்த மாதிரி இந்த இடுப்பு கிட்ட பிடிக்கிற டக்கு இருக்குங்க இல்லைங்களா, அதை பிடிக்கலாம் பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கம் ஷோல்டர்லேயும் பிடிச்சிக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு பகுதியும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி தச்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா எல்லாம் ஜாயின் பண்ணுறதை பற்றி அப்புறமா சொல்லித்தரேன். இப்போதைக்கு இடுப்பு டாட் பிடிக்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது கெட்டி தையல் போட்டுக்கணும் அந்த இடத்துல. அப்போ தான் நம்ம கொஞ்ச நாள் கழிச்சா பிரிஞ்சு வராது. நெக்ஸ்ட்டு கை தைக்க போகிறோம். கை வந்து இதுலேயும் உள்பக்கம் வெளிப்பக்கம். இதை பாருங்கள், இது உள்பக்கம் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இது உள்பக்கம். இதில் ஒரு 1/4 இன்ச்சு ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து ஒரு 1/4 இன்ச்சில் போட்டாச்சு. அதே மாதிரி அடுத்ததில் இதில் இதுதான் உள்பக்கம் பாருங்கள், அங்கங்கே இருக்குது. அடுத்ததுலேயும் அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு. எல்லாருமே இந்த மாதிரி ஒரு சின்ன கட்டர் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பேக் தட்டுக்கான வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம கையை தைச்சிட்ருக்கோம். கையில் ஒரு தையல் தைச்சிட்டோம். அடுத்து இன்னொரு 1 இன்ச்சில் ஒரு மடிப்பு மடிக்கணும். இதை வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணணுன்றதுனால லாங் ஸ்டிச்சாக கொடுக்கலாம். லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் தையல் அடித்தா கூட போதும். இது வந்து ப்ளைன் ப்ளவுஸுன்றதுனால ஹெம்மிங் பண்ண கொடுக்கணும்.
அதனால் ஒரு லாங் ஸ்டிச் போட்டுட்டோன்னு சொன்னால் ஹெம்மிங் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஹெம்மிங் பண்ணி முடித்த உடனே அதை நம்ம பிரித்து விட்டுறலாம் அந்த லாங் ஸ்டிச்சை. அது பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக தான் லாங் ஸ்டிச் போட்டிருக்கிறது. ரெண்டு லாங் ஸ்டிச்சும் நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து கையை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ ஒரு கையை எடுத்துக்கிறோம். இங்கே பார்த்துக்கோங்க, உள் பக்கமாக இருக்கிற பகுதியை இப்படி போட்டாச்சு. அடுத்து இன்னொரு கையை எடுத்து இந்த உள்பக்கமும் இந்த உள்பக்கமும் ஒன்றா சேரணும். அந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் கை வந்து முன் கை பின் கை கரெக்டாக வரும். ரெண்டையும் ஒன்றா நேராக போட்டுட்டேன். போட்டுட்டு நாலாக மடிக்கிறேன். இது ஆல்ரெடி நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கிற ப்ளவுஸ் தான். இன்னொரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. அப்படியே தைக்கணுன்றது இல்லை, நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். கை நீளம் பார்த்துக்கோங்க, கை நீளம் இது இந்த நீளம். நம்ம இதுதான் அவங்களோட அளவு. இது வந்து துவைச்சா கொஞ்சம் சுருங்குன்றதுனால கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கோம். அதனால் அது கை கரெக்டாக இருக்குது. நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லை. ஏதாவது லைட்டாக ஏறுந்தாளுமா இருந்துச்சுன்னா அதை மட்டும் கரெக்ட் பண்ணணும்னா போதும். முன்னாடி கையும் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி தான் வச்சுருக்குறோம். ப்ளவுஸ் கட் பண்ண வீடியோலேயே அது எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். இந்த நடுப்பகுதிக்கு ஒரு இது பிடிச்சி வச்சிடும். இப்போ கையும் ரெடி, சரிங்களா? அடுத்தது பட்டி. பட்டிக்கு இங்கே பார்த்துக்கோங்க, 3-4 துணி கரெக்டாக இருந்த துணியில் மீதி இருந்ததை கரெக்டாக பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பட்டினோட அளவு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கொக்கி வச்சுருக்கிறோம் பாருங்கள். இந்த பகுதி எடுத்துக்கோங்க. இந்த பகுதி எடுத்துகிட்டு இந்த தையல் வரைக்கும் எவ்வளோ இருக்குது, இங்கே 1/4 இன்ச்சு தையல் கூட்டுருங்க. இவ்வளோ இருக்குது, ஒரு இவ்வளோ தான் ஜாஸ்தி இருக்குது. அதனால் அது இப்படி இருந்துட்டு போகுது. அதே மாதிரி இங்கே 2 துணி இருக்குது, இது ஒரு துணி இருக்குது. இதுக்குள்ளே நம்ம உள்ளுக்குள்ளே துணி வச்சு தைச்சோம்னா தான் நல்லா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். துணி வைக்கலைன்னா சுருங்கி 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 போயிடும். அதனால் நம்ம துணியை வச்சு பட்டியை தைச்சோன்னு சொன்னோன்னா தான் நல்லா ஸ்ட்ராங்காக பெருசாக மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சுருண்டு விழாது, சுருண்டும். இப்போ போட்டுட்டு நம்ம உட்காந்தோம்னாவோ ஏதாவது ஒரு வேலை பண்ணோம்னாவோ பட்டி அப்படியே சுருண்டு போயிடும். அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே பட்டிக்குள்ளே நம்ம 2 துணியை கொடுத்து தைச்சோன்னு சொன்னால் அப்படி சுருண்டு போகாமல் இருக்கும். பார்த்துக்கோங்க, இந்த பட்டியில் இது இப்படியே இருக்கிறதுனால இதில் வந்து நான் 2 பீஸ் ரெண்டாக மடக்கி இது வேறு கலர் துணியை நான் கொடுக்குறேன். ஏன்னு கேட்டால் இந்த ப்ரௌன் கலர்லேயே துணியை தான் கொடுக்கணும், அப்போ தான் வெளியில் தெரியாது. இது கொஞ்சம் திக்கான துணி தாங்கிறதுனால இப்போ நான் போட்டால் கூட வெளியில் தெரியலை, அதனால் இதை போடுறேன். ஆனால் லேசான துணியாக இருந்துச்சு, உள்ளே நம்ம போடுற துணி வந்து வெளியில் தெரிகிற மாதிரி லேசாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அதைய உள்ளே வச்சு இது பண்ணக்கூடாது. அந்த ப்ளவுஸ்னோட அழகே போயிடும், வேறு கலர் மாதிரி தெரியும் அந்த இடத்துல. அதனால் இந்த பட்டி இப்போ நாலுமே தனித்தனியாக இருக்குது, பார்த்துக்கோங்க. 1 2 3 4ன்னு நாலையும் ஒன்று மேலே ஒன்று வைக்கிறோம். 1 3 4 நாலையும் வச்சு ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு தையல் ஓட்டுறோம். தையல் ஓட்டிட்டு இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், 2 4. இதை வந்து நல்லா ஒரு மாதிரி இப்படி கீறி விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா வரும். இதை உள்ளே திருப்பி அந்த பிசுறு உள்ளே போயிடணும். உள்ளே திருப்பி ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு தையல். சரிங்களா? இப்போது பட்டிக்கும் வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். அதை கரெக்டாக கட் பண்ணுறது ஃப்ரண்ட் தட்டு இது ரெண்டு இருக்கணும். ரெண்டையும் எடுத்திருக்கோம். இதில் எது உள்பக்கம் எது வெளிப்பக்கம்ன்ட்டு பார்த்துப்போம். இதுதான் உள்பக்கம். பாருங்கள், இப்படி இந்த ரெண்டும் இப்படி இருக்கணும். இப்படி உள்பக்கத்துக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். சரிங்களா? மார்க் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு 65 வயசு இருக்கிற பெரியவங்களோட ப்ளவுஸு. அதனால் இதுக்கு கப் டாட் பிடிக்கிற மாதிரியே எல்லா ப்ளவுஸுக்கும் பிடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. பெரியவங்க எப்போவுமே கொஞ்சம் கப் சைஸ் எல்லாம் தூக்குன மாதிரி இல்லாமல் அந்த மாதிரி தான் போடுவாங்க. அதனால் இப்போ நான் வந்து இங்கேருந்து 3 இன்ச்சு வைக்கிறேன். 3 இன்ச்சு வச்சுட்டு இது வந்து 42 சைஸ் ப்ளவுஸு. இங்கேருந்து 2 இன்ச்சு. சரிங்களா? ஒரு மார்க் பண்ணிக்கிறீங்க. மேலே 3, இங்கே ஒரு மார்க். சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த பக்கத்துக்கும் 3 1 3. இப்போ இந்த கப் டாட் பிடிக்கிறத பற்றி காமிக்கிறேன் நான். இப்படி எடுத்துக்கிறீங்க. இந்த கோடும் இந்த கோடும் ஒன்றா வர்ற மாதிரி இங்கே பாருங்கள், இப்படி ஒன்றா வருதுங்களா? இப்படி வர்ற மாதிரி வச்சுட்டு இப்படியே ஒரு கோடு, ஸ்ட்ரைட் கோடு, இந்த இடத்துல வந்து கூர்மையாக முடியணும். அந்த மாதிரி ஒரு கோடு போடுறீங்க, தைக்கிறீங்க. அதே மாதிரி இந்த ப்ளவுஸ்லேயும் இந்த பக்கம் தட்டுலேயும், ப்ளவுஸ் இல்லை இந்த தட்டு ஃப்ரண்ட் தட்டு ரெண்டு இருக்கும் இல்லையா, இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று. அதே மாதிரி வச்சுக்கிட்டு ஸ்ட்ரைட் இந்த தையல் போடும்போது வளையக்கூடாது. வளைஞ்சதுன்னா அந்த தையல் அந்த இடத்துல நல்லா இருக்காது உங்களுக்கு. அதனால் வளையாமல் ஸ்ட்ரைட்டாக நேராக தையலை கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு பழகும்போது எல்லாருமே தையலை நேராக கொண்டு வர்றது எப்படின்றத ஃபஸ்ட்டு பழகிக்கோங்க. அப்போ தான் நம்ம எல்லாம் தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறையா துணி எடுத்து வச்சு நேரான தையல், வளைவான தையல், அதை எல்லாத்தையும் ஓட்டி பழகிக்கோங்க. அப்படி ஓட்டி பழகிட்டு ப்ளவுஸ்க்கு வந்தீங்கன்னா தான் ப்ளவுஸ் தைக்கும்போது கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா எடுத்த உடனே ப்ளவுஸை கையில் எடுத்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ கீழே இருக்கிற டாட்டு ரெண்டு தட்டுக்குமே நம்ம பிடிச்சிட்டோம். அடுத்தது இந்த நடுவில் இருக்கிற டாட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதில் நடுப்பகுதி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதுக்காக நான் நடுப்பகுதி எடுத்துக்கிறேன். நடுப்பகுதி எடுத்துகிட்டு ஒரு இது கொடுத்துக்கலாம். இங்கேருந்து நம்ம இப்படி கொண்டு வர்ற தையல் இந்த டாட்டுக்கும் இந்த டாட்டு முடிகிற இடத்துக்கும் இந்த டாட் முடிகிற இடத்துக்கும் ஒரு 1.5 இன்ச்சு கேப் இருக்கணும் உங்களுக்கு. அதனால் இதை வந்து இதோட முடித்தா போதும். ஓகேங்களா? இந்த நடுவில் எடுத்துக்கிறீங்க, இப்படி ரெண்டாக மடிக்கிறீங்க. ஒரு கால் இன்ச்சு, கால் இன்ச்சுக்கு கம்மியாக இருந்தால் கூட போதும். கால் இன்ச்சில் ஆரம்பித்து இப்படி வர வர இப்படி கூர்மையாக கொண்டு வந்து முடிக்கிறீங்க. சரிங்களா? கொஞ்சம் கால் இன்ச்சில் ஆரம்பித்து அப்படியே ஒன்றா கொண்டு வந்து சேர்த்தணும். இதையும் அதே மாதிரி தான் பிடிச்சி இங்கே ஆரம்பிக்கிறேன், முடிச்சிட்றேன். இதுக்கும் ரெண்டு தையல் போட்டுக்கலாம். எல்லா டாட்டுக்கும் ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கணும். அப்போ தான் துணி கடைசி வரைக்கும் தையல் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ அடுத்த டாட்டும் பிடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு இன்னொரு டாட் பிடிக்கணும். இப்போ பார்த்துக்கோங்க, இதுவும் பிடிச்சிட்டோம், இதுவும் பிடிச்சிட்டோம். இது ரெண்டுக்கும் ஒரு 1.5 இன்ச்சு கேப் இருக்குது. இப்போ இப்படி நம்ம தூக்கி விட்டு இதை பார்க்கும்போது இந்த இடத்துல தானாகவே இந்த கைப்பகுதியிலிருந்து ஒரு மடிப்பு விழும். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வரும். இப்படி பாருங்கள், இதை வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு இதிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இதோடு தான் நம்ம முடிக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா இங்கேருந்து இப்படியே ஒரு கால் இன்ச்சில் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து முடிங்க. அதே மாதிரி இன்னொரு தடவை இதுலேயும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்படி லைட்டாக தூக்கி விட்டீங்கன்னு சொன்னால் தானாகவே ஒரு மடிப்பு இந்த இடத்துல விழும். கரெக்டாக அதை பார்த்துக்கோங்க. இந்த டாட்லேருந்து ஒரு 1.5 இன்ச் தள்ளி இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை இப்படி பிடிச்சிருங்க. கால் இன்ச்சில் இங்கே கூர்மையாக வரணும். வர வர கால் இன்ச்சில் இப்படி இந்த மாதிரி. இதுலேயே வந்து ரெண்டு தையல்.
இப்போது பேக் தட்டும் ஃப்ரண்ட்டு தட்டும் ரெண்டுமே கப் சைஸ் தைச்சதோட முடிச்சிருக்கோம். இப்போ பட்டி வைக்கிறதுக்கு எப்படி அளவு செக் பண்ணுறது, பட்டினோட அளவுக்கு இனிமேல் நாம் எடுத்து பார்த்துக்கலாம். போதுங்களா? முதல்லையே அதை அளந்து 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 தான் தைக்கணுன்றது இல்லை. நம்ம இந்த ஷோல்டரில் தான் இதை வச்சு தைக்க போகிறோம். அதனால் இப்படி ஷோல்டரில் வச்சுக்கிறீங்க. இப்போ பாருங்கள், கேப் எவ்வளோ இருக்குது இல்லைங்களா? இதில் ஒரு அரை இன்ச் தையலுக்கு போகும். அதனால் நம்ம இதையும் சேர்த்திக்கணும். கேப் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு 3 இருக்குது. அதுலேயும் ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு வேணும் நம்மளுக்கு. அதே மாதிரி இந்த சைடும் பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம். இங்கே அரை இன்ச்சு தையலுக்கு போனால் இங்கே 2.75 தான் இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ இந்த பட்டியை நம்ம எடுத்த அளவுலேருந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ பார்த்துக்கோங்க, 4 துணி ஒன்றா வெட்டி போட்ட தைச்ச பட்டி நம்ம கையில் இருக்குது. நமக்கு ஒரு சைடு 3 இன்ச்சு இருந்துச்சு. நம்ம தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 3.5 வச்சுக்கிறோம் இந்த பக்கம். சரிங்களா? இந்த பக்கம் வந்துட்டு 2.75 இருந்துச்சு. தையலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து 3.25 வச்சுக்கிறோம். இப்போ இதைய வந்து ஒரு வளைவாக இப்படி இங்கே வரும்போது நல்ல வளைவாக வரணும். இங்கே வரும்போது இது வந்து சேர்ந்து வரணும். இவ்வளோதாங்க பட்டி. இதுக்கு அப்படி அளவெடுக்கணுமோ, இவ்வளோதான் இருக்கணுமா, அவ்வளோதான் இருக்கணுமா அப்படின்னெல்லாம் நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிட்டு இருக்க வேண்டாம். இப்படி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது கரெக்டாக அந்த ப்ளவுஸுக்கு அமைப்பாக வந்துடும். நான் 2 பட்டி ஒன்றா போட்டு கட் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ பட்டியை வந்து நம்ம இதில் வச்சு ஜாயின் பண்ணலாம். இப்போ இதை எடுத்துக்கலாம். இதில் லைட்டாக கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருக்குது. இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம அப்புறமா கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இதில் வந்து இதில் மேல் பக்கம் எடுத்தாச்சுங்க. இந்த பட்டியை எடுத்துக்கிறோம். இதில் வந்து பட்டியை நாளையும் வச்சு ஒன்றா ஜாயின் பண்ணுறோம். ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு தையல் ஓட்டிகிட்டு வரோங்க. அவ்வளோதான். அடுத்தது இந்த இதுலேயும் இதே மாதிரி மேலே பகுதி எடுத்துக்கிறோம். இதை கீழே வைக்கிறோம். ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு தையல் ஓட்டிட்டோம். இப்போ பட்டியை வச்சாச்சு. ஒரு தையல் தான் ஓட்டியிருக்கோம். அதனால் இதுக்கு ஒரு படிமான தையல் நம்ம அடிக்கிறோம். நான் வந்து இந்த வீடியோவை இந்த பட்டி வைக்கிறதோட நிறுத்துகிறேன். இதனோட தொடர்ச்சி வீடியோ அதுக்கப்புறமா போடுறேன். ரொம்ப லாங் வீடியோவாக வருன்றதுனால அந்த மாதிரி போடுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவையும் பாருங்கள். அடுத்து வர்ற தொடர்ச்சி இதனோட தொடர்ச்சி வீடியோவையும் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ப்ளவுஸ் ஃபுல்லாக தைக்கிறத பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you.